ஸ்டீலு சாமா வச்சு மட்டை அடிக்க போறேன்.
மொத்த கேஸ் இல்ல, மேட்டர் கேஸ்.
என்னோட பேரை கேளு புழல் ஜெயிலுல. அடிக்கடி போயிட்டு வருவேன் மட்ட கேசுல.
வெட்டு படத்துல தான் வருவார்.
தௌலத்தாக ஊருக்குள்ள சுத்த கூடாது. நாங்க இருக்கும் போது உங்க படம் எங்கேயும் ஓடாது.
வருங்கால சித்தாள்.
டிவில போய் பாரு தலைப்பு செய்தியில வாழே.
நீங்க டிவில வர மாட்டீங்க, குரோமில் தான் வர்றீங்க. ப்ரோ அப்படியே நில்லு, காத்தடிக்கும் போது பறந்து போயிடுவேன். லூசு புண்ட மாதிரி இருக்க ப்ரோ. இவனை யாரும் திட்ட வேண்டாம், இவன் மனநலம் சரியில்லாதவன். மாஸ் காத்தி இல்ல, கேனக்குதி. அப்படியே நம்ம சிரிப்பு ஸ்டூடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடு.
ஒரு தர்பூசணியை சாப்பிடுறீங்க, அதை வச்சு ஒரு ஸ்டார்னு பட்டம் கொடுக்கறாங்கன்றீங்க. அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க.
நடிப்பு அரக்கன், சின்ன குழந்தை.
இவன்லாம் சரியான பைத்தியம் இல்லை, சரியாகாத பைத்தியம். நடிப்பு அரக்கன் இல்ல, நடிப்பு கிறுக்கன். டே மயிறு, இன்னும் நீ சாகலையாடா? இவன் வாயில சுண்ணிய வைத்த தருணம்.
நீ நானும் மட்டும்தான், நடுவுல எவனுமே கிடையாது. புரியுதா?
குப்பை பெருக்க போனா அந்த வேலையை மட்டும் பாருங்களா தற்குறி.
புரியுதா? ஜல்வா கோசி லோ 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 அஞ்சு போய் வந்தானா வந்தானா?
நீ ஆம்பளையா பொம்பளையா? உடம்புல என்னடி இருக்கு? சரி, அதுக்கு ஏன் மூஞ்ச சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்கு? சீ, உன்னை பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு.
என்ன சொன்ன? செஞ்சிருவியா?
அங்க உன்னை ஒருத்தன் வச்சு சேராக்கோ.
நல்லா இருந்துச்சு. நல்லா பண்ண, நல்லா சொன்ன.
டேய் ஓனா வந்திருக்குடா, வாலிமா ஏத்துங்கடா.
அப்புறம் வெளியே கிளியே வந்துடாத, என்ன? உள்ளே இரு, அதான் உனக்கு சேஃப்டி.
மாஸ்டர், ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல் கொஞ்சம் சீக்கிரமா போடுங்க. அக்கா, நாய் சங்கரி தூக்கி களத்துல போட்டுருக்கீங்க, போய் நாய்க்கு போடுங்க போ.